ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலாண்டு பரீட்சை லீவ் விட்டாங்க குழந்தைகளுக்கு. அதனால் ஏதோ ஒரு பக்கம் டூர் மாதிரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து kerala நோக்கி நாங்கள் போயிட்டுருக்குறோம். keralaவில் கொல்லங்கோட்டில் இருக்கிற பல்லசேனா அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து நாங்கள் போகிறோங்க, பகவதி அம்மன் கோவிலுக்கு. அதாவது மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்ல ஃபேமஸான கோயில். இப்போ நம்ம தமிழ்நாட்டு பார்டர் தாண்டி kerala இருக்க பல்லசேனா அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படிங்காட்டி சரியான கூட்ட கோயிலில். வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க் பண்ணிட்டு நாம கோயிலுக்கு வந்துக்கலாம். கோயிலுடைய என்ட்ரன்ஸ் இதுதானுங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த நவகிரகத்தினுடைய அந்த சாமிகள் வந்து முன்னாடி மேலே சிலையாக வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் அதே மாதிரி மீன் சிலைகள், யானை சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து பார்த்திங்கன்னா குளந்தானுங்க. இந்த குளத்துல வந்து மீன் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். கலர் கலராக மீன் இருக்கும். சின்ன மீன்லேருந்து பார்த்தீங்கன்னா கடல் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய மீன் வரைக்கும், டேம் மீன், கடல் மீன் மாதிரி பெரிய பெரிய மீனெல்லாம் இருக்கும். பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது அந்த மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரியெல்லாம் விற்பாங்க. அதை வாங்கி வாங்கி போடுறது வழக்கம். இந்த கோயிலில் ஆண்கள் வந்து சட்டை போடக்கூடாதுங்க, வேட்டி தான் கட்டணும், ஃபேண்ட்டு போடக்கூடாது. பெண்கள் வந்து முதல்ல எல்லாம் வந்து சாரீ கட்டிட்டு வரணும்னு ரூல்ஸ் இருந்தது. இப்போ வந்து சுடிதார்லாம் போட்டுக்கலாம். அதே மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் அனுமதி இல்லைங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த கொல்லங்கோடு அப்படிங்கிற இடம் இருக்குதுங்க. இன்னைக்கு விஜயதசமி. அதனால இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து முதல் ஆரம்பத்தை எழுத்து எழுதுறதுக்காக வித்யாரம்பம் அந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க இந்த கோயிலில். கோயிலில் வந்து சரியான கூட்டங்க. எல்லாம் லைன்ல நின்று போய் இதை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. மீன் குளத்தி பகவதி அம்மனை தரிசிச்சுட்டு வந்து வெளியே வந்து நம்ம பைரவரை கும்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தாச்சுங்க. வர்ற வழியில பார்த்தீங்கன்னா பூராமே நெல் பயிரும் தென்னை மரமும் தான் இருக்குதுங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நெற்பயிர்கள் தான் வந்து அதிகமாக விளைவிச்சிருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, இயற்கையாக இருந்துச்சு. பூராமே நெல் வயல் தான். கொல்லங்கோட்டிலேயே கோயிலுக்கு போயிட்டு வர வழியில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் ஷோ மாதிரி வச்சிருந்தாங்க. ஃப்ளவர் ஷோனா எப்படின்னா ஃபுல்லாக நெல் வயல், அந்த நெல் வயலை சுற்றி இந்த மாதிரி பூக்கள் வந்து அழகழகா வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி செவ்வந்தி பூ, அப்புறம் கோழிக்கொண்டை பூ, அந்த மாதிரி வந்து சுத்தியும் இந்த நெல் வயலை சுத்தியும் பூக்களாக வச்சு பார்க்கறக்கே வந்து ஏக்கர் கணக்கில் வச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு ஷோ மாதிரி. டிக்கெட் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபாய்.
நெல் வயலை சுற்றி எல்லோ கலர் துலுக்கமல்லி, ஆரஞ்சு கலர் துலுக்கமல்லி, அப்புறம் வாடாமல்லி செடி. இதுதான் வாடாமல்லி செடி. இங்கே பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லாமே வந்து இயற்கை தான், எதுவுமே வந்து செயற்கை எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி வளையம் மாதிரி வச்சது வந்து ஹார்ட்டு இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல் வயல் இருக்கிற அந்த பில்லவே எடுத்து சுருட்டி சுருட்டி வச்சிருந்தாங்க. அதை சுற்றி லைட் போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் மேக்சிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பாருங்க, ஃபுல்லாவே வந்து வயல்வெளி தான். வயல்வெளியை சுற்றி இருக்கிற அந்த இடத்துல வந்து பூச்செடியாக வச்சு அது வந்து கண்காட்சி மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய தேனீகள் எடுக்கிற காட்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே மாதிரி வெள்ளி மலர் பூங்க இதுதான். நான் வந்து இந்த புக்கில் தான் இதெல்லாம் பார்த்துருக்கேன், நேரில் வந்து பார்த்ததில்ல. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே மாதிரி அங்கங்கே பைப்பில் வந்து குழாயில தண்ணி வர மாதிரியும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. இது வந்து கோழி கொண்ட பூ. நெல்லையே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ரகம் இருந்துச்சு. இது ஒரு நெல் பயிருங்க. இது வந்து மட்டைன்னு சொல்லுவாங்களா, அதோட பில் வகை இது. Kerala ல பார்த்தீங்கன்னா மட்டை அரிசி இந்த மாதிரி பெரிய பெரிய அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. சுற்றி இருக்கிற மலை, இந்த பூக்கள், அப்புறம் வந்து இந்த நெல் பயிர் இதெல்லாம் பார்க்கும்போதுங்க மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. இங்கே வந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ், ஃபோட்டோஸ்க்கு, ரீல்ஸ்க்கு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்க்கு அதுக்கெல்லாம் வந்து நிறைய வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதோட டிக்கெட் விலை வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாய். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஏக்கராக்கு வந்து நெற்பயிர்கள் தானுங்க. இந்த நெற்பயிர் சுற்றி பார்த்தீங்கன்னா பூராமே பூக்கள் செடி தான். நல்லா இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு.
இயற்கை எழில் கொஞ்சம் Kerala வில் ஒரு மலை அடிவாரத்துக்கு அடியே இந்த மாதிரி ஒரு இயற்கையான இடத்த செட் பண்ணியிருக்காங்க.
நாங்களும் எங்களுக்கு தேவையான வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். அந்த வயல்வெளியில் நடந்து போக போக ஸ்பீக்கர் வச்சு பாட்டு பாடிட்டே இருக்குதுங்க. பூரா நம்ம தமிழ் பாட்டே தான் அதில் வந்து அங்கே வந்து ஒழிச்சிட்டே இருந்துச்சு. அந்த பாட்டோட சவுண்டில் நம்ம அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு 4 ஸ்பீக்கர் வச்சிருக்கிறாங்க. அங்கங்கே பாட்டு பாடிட்டே இருக்குது. கூட காட்டுக்குள்ள ஒத்த யானை அப்படின்னு நிற்கிற மாதிரி அது ஒரு இதாக வச்சிருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் நடந்துட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பனை ஓலையில இந்த மாதிரி குடிசை மாதிரி மேய்ஞ்சிருக்காங்க. கீழே வந்து சீட் மாதிரி போட்டிருக்காங்க. அதுல யார் வேணாலும் உட்காந்துக்கலாம் கொஞ்ச நேரம். அதே மாதிரி தென்னை ஓலையும் தனியா இருக்கு. நம்ம அங்கங்க அந்த மாதிரி குடிசை மாதிரி போட்டு கீழே உட்கார்றதுக்கு சீட் மாதிரி போட்டு எல்லாமே இயற்கையா பனைமரம், தென்னை மரம் அந்த மாதிரி இயற்கையா பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இயற்கை அழகை நம்ம மேல இருந்து ரசிக்கிற மாதிரி படிக்கட்டெல்லாம் வச்சு மேல வந்து ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டு அதுவும் குடிசை மாதிரியே தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.